பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Make Your Bed என்கிற அந்த நூலிலே வில்லியம் ஹெச் மெக்ரேவன் என்கிற அந்த கப்பற்படை அதிகாரி சொல்லுகிற வெற்றிக்கான இரண்டாவது அம்சம், உங்களையே நீங்கள் மாற்றி, ஏன் இந்த உலகத்தையே நீங்கள் மாற்ற வேண்டுமானால் கடைபிடிக்க வேண்டிய இரண்டாவது அம்சம். ஏற்கனவே ஒரு அம்சத்தை முதல் வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். பார்க்காதவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கிறது, இணைப்பு, அதிலே பார்த்து கொள்ளவும். இரண்டாவது அம்சமாக எதை சொல்கிறார் என்று சொன்னால், உங்களுக்கு துடுப்பு போட உதவுகின்ற ஒருவரை கண்டுபிடியுங்கள். எல்லாருமே சமூகத்தை சார்ந்து இணங்கி வாழ வேண்டும். மதம் தாண்டி, இனம் தாண்டி, மொழி தாண்டி சக மனிதனுக்கு அன்பை பரிமாறி திரும்ப அவர்களிடமிருந்து அன்பையும் உபசரிப்பையும் பெற்று ஒருவரை ஒருவர் சார்ந்து உதவி செய்து வாழ வேண்டும். அதற்கு அவர் சொல்லுகிற விஷயம், இந்த நேவி சீல் பயிற்சியின் போதும் சரி, என்னுடைய பணியின் போதும் எத்தனையோ துன்பங்கள், சோக நிகழ்வுகள் என்னை தாக்கிய பொழுது அந்த நேரத்திலெல்லாம் என்னை தூக்கி விடுவதற்கு சில கரங்கள் இருந்தன. மரணத்தின் விளிம்பு வரை கூட நான் பலமுறை சென்றிருக்கிறேன். ஆபத்தான கட்டத்திலெல்லாம் என் மீது அக்கறையுள்ள ஏதேனும் ஒரு நட்பு என்னை காப்பாற்றி இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்றார். அதாவது மனிதன் என்பவன் ஒரு சோசியல் அனிமல், சமூக பிராணி. அப்படின்னா இந்த உலகில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளுமே ஒன்றை ஒன்று சார்ந்து தான் இருக்கிறது. பிறருக்கு அன்பை விதைத்து இணைந்து பணியாற்ற வேண்டும் என்பதுதான் அவர் சொல்கிற கருத்து. வல்லான் அல்லாஹ் வான்மறையிலே சொல்கிறான், ஹல் ஜஸா உல் இஹ்சான் இல்லல் இஹ்சான், உபகாரத்தின் கூலி உபகாரம் தானே என்று கேட்கிறான். என்ன விதைக்கிறோமோ அது திரும்ப வரும். பிறர் ஆபத்தான கட்டத்தில் இருக்கிற பொழுது அவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்கிற பொழுது, சேவை செய்கிற பொழுது, நமக்கென்று உதவி தேவைப்படுகிற ஒரு காலத்தில் நினையாத புறத்திலிருந்து உதவிகளை அல்லாஹ் நமக்கு கொண்டு வருவான் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அரபு வரலாற்றிலே ஹாத்தம் தாய் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடைவள்ளல் இருந்தார். முஸ்லிம்கள் மீது திணிக்கப்பட்ட ஒரு போர்க்களத்திலே முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைத்து கைதிகளாக சில பேர் அழைத்து வரப்படுகிறார்கள். அந்த கைதிகளிலே இந்த ஹாத்தம் தாய் மகளும் இருக்கிறார். சஃபானா என்பது அந்த பெண்மணியுடைய பெயர். முஸ்லிம்களிடம் கைதாகி கைதியாக நிற்கின்ற அந்த பெண் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து முறையிடுகிறார். நாயகமே, என் கூட்டத்திற்கே தலைமையாக இருந்த ஒரு கொடை வள்ளல் ஹாத்திம் தாயுடைய மகள் நான். அப்படியா? என்னுடைய தந்தை எப்பேற்பட்ட நல்ல குணங்களுடன் இருந்தார் என்பதும் உங்களுக்கு தெரியும். அனாதைகளை ஆதரித்தார், விருந்தாளிகளை உபசரித்தார், பசித்தோருக்கு உணவளித்தார், சிரமத்தில் மாட்டிக்கொண்டவர்களுக்கு சிக்கலை தீர்த்தார், யாசகம் கேட்டு வந்த யாருக்கும் இல்லை என்று சொல்லாமல் அள்ளி அள்ளி கொடுத்தார். அப்படிப்பட்ட அற்புதமான குடும்பத்தில் பிறந்த பெண் நான் என்று சொன்ன பொழுது இதை கேட்ட உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏ பெண்ணே, நீ சொல்கிற இந்த நல்ல குணங்களெல்லாம் ஒரு முஸ்லிமிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல குணம் அல்லவா? எனவே அதற்காவது உன்னை நான் விடுதலை செய்தே ஆக வேண்டும். வீரர்களே, இந்த பெண்ணை விடுதலை செய்து விடுங்கள். ஏனென்றால் இன்ன அபாஹா கான யுஹிப்பு மக்காரிமல் அஹ்லாக், இவளுடைய தந்தை நற்குணங்கள் உடையவராக இருந்தார். எனவே அவருடைய நற்குணத்தை, நல்ல சேவையை பாராட்டி இந்த குடும்பத்தை கண்ணியமான முறையிலே விடுதலை செய்து விடுங்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். பார்த்தீர்களா? வாழுகிற காலத்திலே மற்றவர்களுக்கு நாம் செய்கிற உதவி உபகாரம் நமக்கு பின்னால் நாம் விட்டு செல்கிற சந்ததிகளுக்கும் பல ஆபத்துகளிலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்கு அந்த நல்ல குணங்கள் காரணமாக இருந்திருக்கின்றன என்பதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்திலே ஏற்பட்டிருக்கிற இந்த பேரிடர் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை உபகாரங்களை செய்கிற பொழுது இதெல்லாம் நற்பலனாக நமக்கு திரும்ப வரும். அல்லாஹ்விடத்தில் நற்கூலி கிடைக்கும் என்பதை தாண்டி நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் கூட அதனுடைய பலன் நிச்சயமாக கிடைக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. எனவே வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு இரண்டாவதாக கடைபிடிக்க வேண்டிய அம்சம் இந்த கூட்டு முயற்சி. தனிமரம் தோப்பாகாது என்று சொல்வார்கள். பலரும் இணைந்து சேவை செய்கிற பொழுது பெரிய முன்னெடுப்புகளை முன்னெடுக்க முடியும். இப்பொழுது கூட தூத்துக்குடியிலே பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகளைச் சேர்ந்த நண்பர்கள் சகோதரர்கள்லாம் ஒன்றிணைந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிவாரணப் பணிகளை ஒரு கூட்டு முயற்சியாக செய்து கொண்டிருக்கிற காரணத்தினால் சரியான இலக்கை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய முயற்சியும் வெற்றி பெற வேண்டும் என்று இந்நாளில் நாம் பிரார்த்திப்போம். தொடர்ந்து நாம் பேசலாம் வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதற்கு மூன்றாவது அம்சம் என்ன என்பதை அடுத்த வீடியோவில் காணலாம்.